வணக்கம்.
இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ராபர்ட் கிரீன் எழுதின அதிகாரத்தின் 48 விதிகள், அதாவது the 48 laws of power பத்தி பேச போறோம். நிறைய பேர் இத பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, ரொம்ப பிரபலமான புத்தகம். சிலருக்கு இது பயங்கர பிடிக்கும், சிலருக்கு இது ரொம்ப தந்திரமா தோணும்.
கரெக்ட். அதான் இன்னைக்கு நாம இதுல இருக்கிற சில முக்கியமான விதிகள், அதோட மைய கருத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். அதிகாரத்தை ஒரு ஆட்டமா பாக்குது இந்த புத்தகம். அந்த விதிகளை புரிஞ்சுக்கிட்டா ஜெயிக்கலாம்னு சொல்லுது.
உண்மைதான். இது அதிகாரத்தை நல்லது கெட்டதுன்னு பார்க்காம அது நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லுது. கிரீன் என்ன சொல்றாருன்னா, ஒரு செயலோட விளைவு தான் முக்கியம், நோக்கம் இல்ல.
ஓ.
ஆமா, வரலாறு, மனுஷ இயல்பு, இதுல இருந்து எடுத்த பாடங்கள் தான் இந்த விதிகள்னு அவர் சொல்றாரு. இது சரியா தப்பாங்கிறத விட அதிகார போட்டியில இது எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கறது முக்கியம்.
அப்போ இத ஒரு ஒரு தந்திரமாவோ இல்லனா மத்தவங்கள புரிஞ்சுக்கிற ஒரு கருவியாவும் பார்க்கலாமா?
நிச்சயமா, ரெண்டு விதமாவும் பார்க்கலாம்.
சரி, அப்போ இந்த கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஆனா யோசிக்க வைக்கிற விதிகளுக்குள்ள போலாமா?
போலாமே.
நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற அதிகார சூழல்களு கூட இந்த விதிகள் வச்சு எப்படி பார்க்கலான்னு யோசிக்க இது ஒரு வாய்ப்பு. முதல் விதியிலிருந்தே ஆரம்பிக்கலாம்.
சரி.
விதி 1, உங்கள் தலைவரை ஒருபோதும் மிஞ்சாதீர்கள். அதாவது நெவர் அவுட்ஷைன் the master. உங்களை விட பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்கள எப்பவும் நல்ல விதமா உணர வைக்கணுமா. நீங்க உங்க திறமைய ரொம்ப காட்டினா அது அவங்களுக்கு ஒரு பயத்தை, ஒரு பாதுகாப்பின்மைய உருவாக்குமா. இது எப்படி தோணுது? ஏன்னா திறமைய காட்டாம எப்படி முன்னேற முடியும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது ஒரு நுட்பமான விஷயம். திறமைய காட்டவே கூடாதுன்னு அர்த்தம் இல்ல.
ஓ.
ஆனா அதை எப்படி வெளிப்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். புத்தகம் சொல்ற மாதிரி தலைவர்கள் இயல்பாவே அவங்க நிலைய பத்தி கொஞ்சம் இன்செக்யூரா இருப்பாங்க.
ஆமா, அது இருக்கலாம்.
நீங்க அவங்கள விட புத்திசாலியா தெரிஞ்சா அது அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா தோணலாம். அதனால உங்க வெற்றிக்கு அவங்க வழிகாட்டுதல் தான் காரணம்னு காட்டுறது. அவங்க ஆலோசனைய கேட்கற மாதிரி நடிக்கிறது, சின்ன சின்ன தப்பு பண்ணி அவங்ககிட்ட உதவி கேட்கற மாதிரி பண்றது, இதெல்லாம் அவங்கள கொஞ்சம் பாதுகாப்பா உணர வைக்கும்.
அப்போ நேரடியா புகழ்றதை விட இது பெட்டரா?
ஆமா, அதான் டிஸ்கிரீட் ஃபிளாட்டரி, மறைமுகமான அங்கீகாரம். இது ரொம்ப பவர்ஃபுல்னு கிரீன் சொல்றாரு. பைசாந்திய பேரரசர் மூன்றாம் மைக்கேல் கதை கூட இதுக்கு ஒரு உதாரணம்.
அது என்ன கதை?
பாசிலியஸ்னு ஒருத்தர் மைக்கேலால வளர்க்கப்பட்டவர். ஆனா அவரே மைக்கேலை மிஞ்சி அப்புறம் அவரே கொன்னுட்டாரு. இது தலைவரை மிஞ்சினதோட ஒரு பயங்கரமான விளைவு.
அடேங்கப்பா.
ஆனா இன்னைக்கு கார்ப்பரேட் உலகத்துல திறமைய மறைக்கிறது கஷ்டம். ஒருவேளை உங்க திறமைய காட்டும் போதே அது உங்க பாஸோட வெற்றிக்கு எப்படி உதவுதுன்னு சொன்னா அது ஒரு வழியா இருக்கலாம்.
ஓ, அப்போ திறமைய காட்டுற விதத்துல தான் அந்த சூட்சுமம் இருக்கு.
ஆமா, கரெக்ட்.
இது அடுத்த விதிக்கு நம்மள அழகா கூட்டிட்டு போகுது. விதி 3, உங்கள் நோக்கங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். Conceal your intentions.
உண்மையான எண்ணத்தை மறைக்கிறது அதிகார விளையாட்டுல முக்கியம்னு சொல்லுது. மனுஷங்க தோற்றத்தை நம்புவாங்கிறத இது எப்படி சாதகமா பயன்படுத்துது? ஆனா வெளிப்படைத்தன்மை, நம்பிக்கை இதெல்லாம் முக்கியம் இல்லையா?
மிகச்சரியான கேள்வி. உறவுகளுக்கு நம்பிக்கை தான் முக்கியம். ஆனா அதிகார போட்டி நடக்கிற இடங்கள்ல புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, முழுசா வெளிப்படையா இருக்கிறது உங்களை பலவீனமாக்கலாம்.
எப்படின்னா?
மத்தவங்க உங்க உண்மையான நோக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டா அதை தடுக்கவோ இல்ல அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தவோ முயற்சி பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
அதனால ஒரு புகைத்திரை, அதாவது ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன் உருவாக்குறது முக்கியம்னு சொல்லுது. ஒரு தப்பான இலக்க காட்டுறது இல்ல குழப்புற மாதிரி பேசுறது, இப்படி செஞ்சு மத்தவங்க கவனத்தை திருப்பலாம்.
ஓ.
அவங்க அந்த போலியான விஷயத்துல கவனம் செலுத்தும் போது நீங்க உங்க உண்மையான திட்டத்தை செயல்படுத்தலாம்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. நினோன் டி லெங்க்லோஸ்னு ஒரு பிரெஞ்சு பெண்மணி ஒரு மார்க்வீஸ்க்கு ஒரு கோமகளை கவர பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ முதல்ல நட்பா பழக சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு விலகி நிக்க சொன்னாங்க. கொஞ்சம் கணிக்க முடியாத மாதிரி நடந்துகிட்டதால அந்த பெண் குழம்பி மார்க்வீஸ் மேல ஈர்க்கப்பட்டாங்க.
அடா.
இங்க நோக்கம் காதல், ஆனா வழிமுறை மறைமுகமா இருக்கு. அதே மாதிரி டியூக் ஆஃப் மார்பரோ ஒரு கோட்டையை பிடிச்சிட்டு வேணும்னே எதிரிங்க அதை திரும்ப பிடிக்க விட்டு அவங்களையே அதை அழிக்க வச்சது ஒரு ராணுவ தந்திரம்.
ஆஹா.
ஹெய்லி செலாசிகோட தன் எதிரிய விருந்துக்கு கூப்பிட்டு பாதுகாப்பு தரேன்னு நம்ப வச்சு வேற இடத்துல தாக்குதல் நடத்தினாராம். இதெல்லாம் தந்திரமா ஏமாத்து வேலையாங்கிறது அது பாக்குறவங்க பார்வைய பொறுத்தது.
இந்த உதாரணங்கள் எல்லாம் ரொம்ப யோசிக்க வைக்குது. நோக்கங்களை மறைக்கிறது ஒரு பக்கம்னா, நம்மள பத்தி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறதும் முக்கியம். அதுதான் விதி 5.
ஆமா.
உங்கள் நற்பெயரை பல்லாயிரம் உயிர் கொடுத்து காப்பது போல காத்துக்கொள்ளுங்கள். Guard your reputation with your life. நற்பெயர் ஏன் இவ்ளோ முக்கியம்?
நற்பெயர்ங்கிறது அது உங்களோட ஒரு மறைமுகமான சக்தி. நீங்க இல்லாத இடத்துல கூட அது உங்களுக்காக பேசும். ஒரு தடவை உங்களுக்கு ஒரு நல்ல பெயர், அது நேர்மை, திறமை, இல்லனா பீடி பானை மாதிரி கவனத்தை ஈர்க்கிறவர்னு எதுவா வேணா இருக்கலாம், உருவாயிடுச்சுன்னா அது உங்களுக்கு நிறைய கதவுகளை திறந்து விடும்.
பீடி பர்னம் எப்படின்னு சொல்றீங்க?
அவர் நெகட்டிவ் விமர்சனத்தை கூட தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார். அவரை பொறுத்தவரை எதுவா இருந்தாலும் சரி பேசப்படணும், அதுதான் முக்கியம்.
ஓஹோ.
அதே மாதிரி கசனோவா, அவரோட காதல் மன்னன்கிற அந்த பெயர் அடுத்தடுத்த வெற்றிகளுக்கும் உதவியா இருந்துச்சு. அந்த பேரே ஒரு கவர்ச்சியை கொடுத்துச்சு.
சரி.
ஆனா ஒரு தடவை உங்க பேருக்கு களங்கம் வந்துட்டா அதை சரி பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்க மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும், உங்களை ஈஸியா தாக்க முடியும்.
அப்போ ஆரம்பத்துல இருந்தே கவனமா இருக்கணும்.
ஆமா, அதனால உங்க நற்பெயரை கவனமா உருவாக்குறதும் அதை தாக்குதல்ல இருந்து தீவிரமா பாதுகாக்கிறதும் அதிகாரத்தை தக்க வைக்க அவசியம்னு இந்த விதி சொல்லுது.
நற்பெயரை பாதுகாக்கிறது சரி, ஆனா சில சமயம் வெறும் பேச்சை விட செயல்தானே அதிக பவர்ஃபுல்.
கரெக்ட்.
அதுதான் விதி 9 சொல்லுது. செயல்களால் வெற்றி பெறுங்கள், வாதத்தால் அல்ல.
Win through your actions, never through argument. வாதத்துல ஜெயிச்சாலும் அது பகைய உருவாக்கும்னு சொல்லுது.
இது ரொம்ப பிராக்டிக்கலான விதி. வாதத்துல நீங்க ஜெயிச்சாலும் தோத்தவர் மனசுல ஒரு கசப்பு இருக்கும் இல்லையா?
ஆமா, இருக்கும்.
அது மட்டும் இல்லாம வார்த்தைகளுக்கு பல அர்த்தம் இருக்கும், தப்பாவும் புரிஞ்சுக்கலாம். ஆனா செயல் அப்படி இல்ல, அதோட விளைவு நேரடியா தெரியும்.
மைக்கேல் ஆஞ்சலோ கதை ஒன்னு சொன்னீங்களே.
ஆமா ஆமா, அது ஒரு சூப்பர் உதாரணம். ஃப்ளோரன்ஸ் மயர் வந்து டேவிட் சிலியோட மூக்கு கொஞ்சம் பெருசா இருக்குன்னு சொன்னப்போ மைக்கேலாஞ்சலோ வாக்குவாதம் பண்ணல.
அப்புறம்?
ஒரு உளியையும் கொஞ்சம் தூசியும் எடுத்துட்டு ஏணி மேல ஏறி மூக்க தட்டுற மாதிரி நடிச்சாரு. கொஞ்சம் தூசியே கீழே போட்டாரு. உண்மையில ஒண்ணுமே மாத்தல.
அட!
கீழே இறங்கி இப்போ சரியா இருக்கான்னு கேட்டாரு. மேயரும் ஆஹா இப்போ சரியா இருக்குன்னு சொல்லிட்டாரு. வேலையும் ஆச்சு, யாருக்கும் மனஸ்தாபமும் இல்ல. இதுதான் செயலோட வலிமை.
இது நல்லா இருக்கு.
இன்னொரு கதை கூட இருக்கு. மரண தண்டனை கிடைச்ச ஒரு விஷயர் சுல்தானோட நாய்களுக்கு 10 நாள் ரொம்ப பாசமா சாப்பாட்டு போட்டு அதெல்லாம் அவரோட பாசமா இருக்கிறத காட்டி தம் மேல இருந்த குற்றச்சாட்டை பொய்ன்னு நிரூபிச்சாராம்.
அப்போ செயல்தான் முக்கியம்.
செயல்பாடு வார்த்தைகளை விட அழுத்தமா பேசும்.
செயல்களோட வலிமை புரியுது. ஆனா அடுத்த விதி, விதி 10, இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தொற்று நோய், துரதிர்ஷ்டசாலிகள் மற்றும் மகிழ்ச்சியற்றவர்களை தவிர்க்கவும். Avoid the unhappy and unlucky.
<laughs>
என்ன இது? மத்தவங்களோட துயரம், துரதிர்ஷ்டம் எல்லாம் தொற்று நோய் மாதிரி நம்மையும் பாதிக்கும். அதனால அவங்கள தவிர்க்கணும்னு சொல்லுது. இது கொஞ்சம் இரக்கமே இல்லாம தெரியல.
நிச்சயமா. முதல்ல கேட்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா இந்த புத்தகத்தோட பார்வை வந்து உணர்ச்சிகளோட அந்த தொற்றும் தன்மை பத்தினது.
எப்படின்னா?
சந்தோஷம் பரவுற மாதிரி துக்கமும் நெகட்டிவ் எண்ணங்களும் நிலையற்ற தன்மையும் கூட நம்மள பாதிக்கலாம்னு சொல்லுது. குறிப்பா தொடர்ச்சியா தோல்வி அடையிறவங்க, எப்பவும் குறை சொல்றவங்க, தங்களை எப்பவும் பாதிக்கப்பட்டவங்களா காட்டிக்கிறவங்க.
ஆமா, அப்படி இருப்பாங்க சிலர்.
அவங்க வந்து நம்ம சக்தியும் நேரத்தையும் உறிஞ்சிடுவாங்கன்னு கிரீன் சொல்றாரு. லோலா மாண்டேஸ் கதை இதுக்கு முக்கியம்.
ஓ.
அவங்க ரொம்ப கவர்ச்சியானவங்க. ஆனா அவங்களோட அந்த நிலையற்ற தன்மை, பேராசையெல்லாம் அவங்க கூட பழகுன பல ஆண்களோட வீழ்ச்சிக்கு காரணமா இருந்துச்சு. பவேரியா மன்னர் லுட்விக் அவங்களால பதவியே இழக்கிற நிலைமைக்கு போனாரு.
அப்படியா?
அதனால புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி தொற்று நோயாளிகளை அடையாளம் கண்டு அவங்க கடந்த காலம் நிலையற்ற உறவுகள் மூலமா அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது, குவாரண்டைன் பண்றது உங்களை பாதுகாக்கும்னு சொல்லுது.
பாவம், பார்த்து உதவ போக கூடாதா?
பரிதாபப்பட்டு உதவ போய் நீங்களும் அந்த சிக்கல்ல மாட்டிக்குவீங்கன்னு எச்சரிக்குது. இது கஷ்டமான அறிவுரை தான். ஆனா அதிகார ஆட்டத்துல உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதோட முக்கியத்துவத்தை இது காட்டுது.
விலகி இருக்கிறது ஒரு தற்காப்புனா. அடுத்த விதி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. விதி 11, மற்றவர்களை உங்களை சார்ந்திருக்க செய்யுங்கள். Learn to keep people depend on you.
ஆமா.
நாம சுதந்திரமா இருக்க மத்தவங்க நம்மள சார்ந்து இருக்கணுமா?
இது எப்படி ஒரு மாதிரி முரணா இருக்கே?
அது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு தான். நீங்க மத்தவங்களை எவ்வளவு அதிகமா உங்களை சார்ந்து இருக்க வைக்கிறீங்களோ அவ்வளவு சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும்னு புத்தகம் சொல்லுது.
புரியலையே.
ஏன்னா நீங்க அவங்களுக்கு தேவைப்படும் வரையும் அவங்க உங்களை விட்டு போகவோ உங்களுக்கு எதிரா திரும்பவோ யோசிப்பாங்க. உங்களை நீக்கினா அவங்களுக்கு நஷ்டம் அதிகம்.
ஓ, அதனாலயா?
ஆமா, இது ஒரு தலைகீழ் சுதந்திரம், ரிவர்ஸ் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பிரான்ஸ் மன்னர் லூயி 11ஓட ஜோதிடர் கதை ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்க.
அந்த ஜோதிடர் மன்னர் இறக்கறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் இறந்துடுவேன்னு சொன்னதும் மன்னர் அவரை கொல்ல நினைச்சதை விட்டுட்டு அவரை நல்லா பாத்துக்க ஆரம்பிச்சாரு.
ஆமா ஆமா.
இங்க ஜோதிடர் மன்னரை தன் உயிர் மூலமா தன்னை சார்ந்து இருக்க வச்சிட்டாரு. அதே போல உங்ககிட்ட ஒரு தனித்துவமான திறமை இருந்தா மைக்கேல் ஆஞ்சலோ மாதிரி, இல்ல ஒரு ரகசிய தகவல் இருந்தா ஜே எட்கர் ஹூவர் மாதிரி, மத்தவங்க உங்களை சார்ந்து இருப்பாங்க. இந்த சார்பு நிலை உங்களுக்கு ஒரு அதிகாரத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும்.
சரி சரி. சார்பு நிலை ஒரு வகைனா சில சமயம் நேரடியா தைரியமா இறங்கி அடிக்கணும்னு சொல்லுது. விதி 28, துணிச்சலுடன் செயலில் இறங்குங்கள். Enter action with boldness.
ஆமா.
தயக்கம் ஆபத்து, துணிச்சல் தான் மதிப்பு கொடுக்கும்னு சொல்லுது. ஏன் தயக்கம் ஆபத்து?
ஏன்னா தயக்கம் சந்தேகத்தை வெளிப்படுத்தும். நீங்க தயங்குனா மத்தவங்களுக்கும் யோசிக்க டைம் கிடைக்கும், அவங்களுக்கும் சந்தேகம் வரும்.
ஓ,
தயக்கம் உங்களை ஒரு பலவீனமானவரா, தன்னம்பிக்கை இல்லாதவரா காட்டும். ஆனா துணிச்சலான செயல், அது சரியோ தப்போ, கவனத்தை ஈர்க்கும். அது ஒரு அதிகாரத்தை காட்டும்.
உதாரணம்?
விக்டர் லஸ்டிக்னு ஒரு ஏமாற்றுக்காரர் ஈஃபில் டவரைய பழைய இரும்புக்கு விற்க முயற்சி பண்ணாரு.
என்னது?
ஆமா, அவரோட அந்த பயங்கரமான துணிச்சலும் அதிகார தோரணையும் தான் வியாபாரிங்களை நம்ப வச்சது. ஒரு வியாபாரிக்கு சந்தேகம் வந்தப்ப கூட லஸ்டிக் அவர்கிட்ட லஞ்சம் கேட்கற மாதிரி நடிச்சு அந்த சந்தேகத்தை உடைச்சாரு.
அடிங்கப்பா.
அந்த துணிச்சல் அவரை பத்தி யாரும் கேள்வி கேட்க விடல. கெசனோவாவோட அணுகுமுறையும் அப்படித்தான். துணிச்சலா அணுகும்போது நீங்க தான் கண்ட்ரோல்ல இருக்கிறீங்கன்னு ஒரு தோற்றம் வரும். நிறைய பேர் இயல்பாவே தயங்குவாங்க. அதனால துணிச்சல் தனிச்சு தெரியும்.
நாம பார்த்த விதிகள்லயே ரொம்ப தத்துவார்த்தமா தெரியறது கடைசி விதி. விதி 48, வடிவமற்ற தன்மையை கடைபிடியுங்கள். அசியூம் ஃபார்ம்லெஸ்னஸ்.
ஆமா.
தண்ணிய போல நெகிழ்வாவும் கணிக்க முடியாதவராவும் இருங்கன்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதோட சாராம்சம் எப்படின்னா, எந்த ஒரு குறிப்பிட்ட திட்டம், அமைப்பு, கொள்கை இல்ல பழக்க வழக்கத்துக்கும் உங்களை நீங்களே கட்டி போட்டு காதீங்கிறது தான்.
ஏன் அப்படி?
ஏன்னா உலகம் மாறிட்டே இருக்கு. சூழலுக்கு ஏத்த மாதிரி உங்களையும் மாத்திக்கிற திறமை வேணும். ஸ்பார்ட்டாவை எடுத்துக்கோங்க. அவங்களோட கடுமையான ராணுவ ஒழுக்கத்தால வலிமையா இருந்தாங்க.
ஆமா.
ஆனா அந்த விரைப்புத்தன்மையே அவங்க வீழ்ச்சிக்கும் காரணமாச்சு. அவங்களால புது சவால்களுக்கு ஏத்த மாதிரி மாற முடியல. ஆனா ஏதென்ஸ் ரொம்ப நெகிழ்வுத்தன்மையோட பல துறைகள்ல சிறந்து விளங்குச்சு.
ஏதென்ஸ்
அவங்க கலாச்சாரம் ரொம்ப காலம் நிலைச்சது.
ஓ.
லாரன்ஸ் ஆஃப் அரேபியா மொத உலகப் போர்ல அரபு படைகளை ஒரு நிலையான வடிவம் இல்லாத கொரில்லா படையா பயன்படுத்தினாரு.
திடீர்னு தோன்றி தாக்கி மறைஞ்சிடுவாங்க. இது எதிரிகளை ரொம்ப குழப்பிடுச்சு.
இது நல்ல உத்தி.
இங்கிலாந்தோட முதலாம் எலிசபெத், ரஷ்யாவோட கேத்தரின் மாதிரி பெண் ஆட்சியாளர்களும் சூழலுக்கு ஏத்த மாதிரி அவங்க நிலைப்பாடுகளையும் அணுகுமுறைகளையும் மாத்திக்கிட்டே இருந்தாங்க.
அப்போ கணிக்க முடியாத மாதிரி இருக்கணும்.
ஆமாம், இப்படி வடிவமற்ற தன்மையோட இருக்கிறது உங்களை எதிரிகள் கணிக்க முடியாதவராகவும் கட்டுப்படுத்த முடியாதவராகவும் ஆக்கும். நீங்க தண்ணி மாதிரி இருக்கணும், எந்த பாத்திரத்திலையும் பொருந்தணும், ஆனா தடுக்க முடியாத சக்தியாவும் இருக்கணும்.
அருமை. இன்னைக்கு நாம அதிகாரத்தின் 48 விதிகள் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விதிகளை பத்தி ரொம்ப ஆழமா பேசணும்.
ஆமாம்.
தலைவரை மிஞ்சாம இருக்கிறது, நோக்கங்களை மறைக்கிறது, நற்பெயரோட முக்கியத்துவம், செயல்களோட வலிமை, அப்புறம் ஆபத்தானவங்களை தவிர்க்கிறது, சார்பு நிலைய உருவாக்குறது, துணிச்சல், கடைசியா வடிவமற்ற தன்மை. இப்படி பல யுக்திகளை பார்த்தோம்.
நிச்சயமா. இவை அதிகாரத்தோட அந்த யதார்த்தமான, சில சமயம் கொஞ்சம் இருண்ட பக்கத்தையும் காட்டுது.
ஆமா.
முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த புத்தகம் ஒரு தார்மீக வழிகாட்டி இல்ல. இது அதிகார இயக்கவியலை பத்தின ஒரு விளக்க உரை மாதிரி.
சரி.
இந்த விதிகளை தெரிஞ்சுக்கிறது மத்தவங்க அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கவும், ஒருவேளை உங்களை நீங்களே பாதுகாத்துக்கவும் உதவலாம்.
ஆனா
ஆனா இந்த விதிகளை அப்படியே கண்மூடித்தனமா பின்பற்றுறது ஆபத்தானது. எப்போ, எப்படி, எந்த அளவுல இதை பயன்படுத்துறதுங்கிறது சூழலையும் நம்மளோட சொந்த மதிப்பீடுகளையும் பொறுத்தது. இதோட நீண்டகால வடிவுகளையும் யோசிக்கணும்.
சரி, நேரடியாக நேயரிடம். சரி, இந்த கருத்துக்களும் விதிகளும் உங்களை எப்படி உணர வைக்குது? அதிகாரத்தை பத்தி உங்க சொந்த அனுபவங்கள், உங்க பார்வை, இது கூடலாம் எப்படி பொருந்துது? இந்த விதிகள்லாம் மனுஷ இயல்போட பிரதிபலிப்பா, இல்ல வெறும் ஆபத்தான தந்திரங்களா? உங்க வாழ்க்கையில அதிகாரத்தை நீங்க எதிர்கொள்ளும் போது நீங்க எங்க அந்த எல்லை கோட்டை வரையறீங்க?
இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயங்கள்.
தன்மைய பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்க ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம். அடுத்த அலசல்ல சந்திப்போம்.
நன்றி.